மதிப்புக்குரிய பெற்றோர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சைக்கு மாணவர்களை கற்பிக்க என்னுடைய வகுப்புகளுக்கு அனுப்பும் பெற்றோர்களுக்கும் என்னிடம் தற்பொழுது தரம் நாலு ஐந்து கற்கும் மாணவர்களுக்குமான ஒரு பெரு முயற்சியாக அவர்கள் ஊடாக விளங்கிய வினாக்களுக்கு விளக்கம் அளிக்கும் காணொளிகள் பதிவேற்றம் செய்து வருகின்றேன். அதை ஓரளவு மக்கள் பார்க்கின்ற போதும் சிலர் அதை பார்ப்பதை மறுப்பதும் அதற்கான காரணம் எனக்கு தெரியும். தன்னுடைய பிள்ளையிட பரியில்லை, மற்றொரு பிள்ளையை நான் பார்க்க வேண்டுமா என்ற ஒரு ஆதங்கம் இருக்கக்கூடும். ஆனால் என்னை பொறுத்தவரையில் எல்லா பிள்ளைகளுடைய காணொளிகளும் நான் போடுவேன். ஆனால் ஆகவும் அந்த பிள்ளையால் விளக்கமாக சொல்ல முடியாத பட்சத்தில் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் நான் அதிகளவில் பிள்ளைகளின் குறைபாடுகளை பெரிதுபடுத்தாமல் காணொளிகள் பதிவேற்றம் செய்து கொண்டு வருகின்றேன். இது இந்த வருடமல்ல, இது ரெண்டு வருடங்களாக, கடந்த இரு வருடங்களாக ரெண்டாயிரத்தி இருபதில் இருந்து தான் இந்த சூம்போப்புகள் ஆரம்பிக்க தொடங்கினான். ரெண்டு வருடங்களாக இப்படியாக செய்து கொண்டு வர்றேன். இப்போ உங்களுக்கு ஒரு காட்சிப்படம், அதாவது பெற்ற மாக்கத்தையும் காட்டிக்கொண்டு இந்த விடயத்தையும் உங்களுக்கு சொல்லுறேன். அப்போ இதனுடைய நோக்கம் என்னென்றால், உண்மையிலேயே இந்த பிள்ளைகள் எதிர்காலத்திலே ஒரு சிறந்த மற்றவர்களுக்கு கற்பிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் வாய்ந்தவர்களாக மாற்றுவதே இதன் நோக்கம். ஏனென்றால் எங்களோடு கற்பிக்கின்ற முயற்சி போகக்கூடாது. எதிர்காலத்திலும் இந்த பிள்ளைகள் தங்களுக்கு புரிந்தது மா மற்ற ஏனையோருக்கும் தெளிவாக சொல்லிக் கொடுக்கிற ஒரு ஆற்றல் வாய்ந்தவர்களாக உருவாக்கினால் எங்களுடைய சமுதாயம், அதாவது தமிழ் இஸ்லாமிய தமிழ் மொழி பேசுகின்ற சமுதாயத்துக்கு இது ஒரு வரப்பிரசாதமாக அமையும் என்ற நோக்கோடு தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். எனவே உங்கள் ஆதரவை தாருங்கள். நான் அனைவருடைய காணொளிகளையும் பதிவேற்றம் செய்வேன். அதில் உள்ள குறைகளை பெரிதுபடுத்தாமல் அதை பார்த்து அவர்களை ஊக்குவித்து உங்களுடைய மனிதாபிமான இயல்பிலே கொமெண்ட் எழுதி, அதாவது அந்த பிள்ளைகளை வாழ்த்துங்கோ, இதில் ஒன்று நீங்கள் குறைந்து விட மாட்டீர்கள். உங்களுடைய பெருந்தன்மையை வழிகாட்டி இதனை செய்து உதவுமாறு மிக அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த காணொலியை நான் இப்பொழுது நிறைவு செய்கின்றேன். இவை அனைத்தும் உங்கள் பிள்ளைகளின் நன்மைக்காக என்பதை நன்றாக புரிந்து கொண்டு செயற்படுங்கள். வெற்றி எங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். வாழ்க்கை என்பது ஒரு குறுகிய காலம், அதுக்கு நல்லதை செய்வோம். நன்று.